வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ராய் மிச்சர் தாங்க செஞ்சுருந்தேன். அதுக்கு 1 கப் ராய் மாவு, 2 கப் கடல மாவு, அரை கப் அரிசி மாவு, இது மூணையும் நல்லா சலிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மாவில் எண்ணெய் தடவி வச்சிடலாங்க. இந்த முறுக்கு புளியறது இருக்கு இல்லைங்களா, அதுலேயே சின்ன சின்ன கண்ணாக இருக்குல்லங்க, அதில் வந்து அதை அந்த தட்டை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம மிச்சர் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. என்னால் அந்த மிச்சர் புளியறப்ப மட்டும் வீடியோ எடுக்க முடியலைங்க, ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு எடுக்க வரல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை இதையும் நல்லா எண்ணெயில் பொரித்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம கடைசியாக போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. மிக்சரையும் நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்மளோட மிக்சர் இப்போ ரெடிங்க. மிக்சர் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துங்க, நல்லா கிறிஸ்பியாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு